புதுச்சேரி ஊசுடு ஏரியில் இருந்து துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தனது முதல் ஆய்வை தொடங்கினார். மேலும் அனைத்து துறைகளிலும் ஆய்வு செய்ய உள்ளதாக தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் இன்று முதல் முறையாக ஆய்வுப் பணிகளை தொடங்கினார். புதுச்சேரியின் மிகப்பெரிய ஏரியான ஊசுடு ஏரியை முதலில் பார்க்க வந்தார். அவரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சரவணகுமார் வரவேற்றார். தொடர்ந்து ஆளுநர் ஏன் ஊசுடு ஏரி தூர்வாருவதில்லை என்றார். அப்போது ஆளுநரிடம் மூன்று துறைகளான வனத்துறை, பொதுப்பணித்துறை, நீர்ப்பாசன பிரிவு ஆகியவை பராமரிக்கப்படுகின்றன. ஒன்றுக்கு ஒன்று சண்டையிட்டு சரியாக பராமரிப்பது இல்லை என்று அமைச்சர் தெரிவித்தார். இதனையடுத்து அதிகாரிகள் ஆளுநரிடம் ஊசுடு ஏரி தொடர்பாக விளக்கம் தந்தனர். தண்ணீர் வரும் வழிகள், இங்கிருந்து தண்ணீர் நகரப்பகுதிக்கு எடுக்க உள்ள திட்டம் தொடர்பாக குறிப்பிட்டனர். அப்போது பல கேள்விகளை கேட்டு ஏரி பகுதியை பார்வையிட்டார். பின்னர் ஏரிக்கரையில் நடந்து சென்று பார்த்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுச்சேரியில் உள்ள ஏரிகளை பார்க்க வந்தேன். முதல் முறையாக இங்கு வந்துள்ளேன். ஏரி வாய்க்கால் தூர்வாரப்படாதது தொடர்பான விஷயங்களை ஆராய்ந்து பின்னர் பதில் தருகிறேன். நான் வந்து இரண்டு நாள்தான் ஆகிறது. அனைத்து துறைகளையும் ஆய்வு செய்து வருகிறேன். தொடர்ந்து ஆய்வு செய்ய உள்ளேன். தற்போது ஒவ்வொரு துறையாக பார்த்து வருவதாக தெரிவித்தார். மேலும் மக்கள் உங்கள் மேல் அதிக நம்பிக்கை வைத்துள்ளனர் என செய்தியாளர்கள் கூற அவர் சிரித்துக் கொண்டே சென்றார்.
இது என்ன ஃபேக்ட்ரி?
என்ன ஃபேக்ட்ரி?
இந்த ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரி
என்ன என்ன ஃபேக்ட்ரி அது?
Factories also,
என்ன தயாரிக்கிறாங்க அதில்?
all the factories are.
என்னது எஃப்ளூயன்ட் எல்லாம் எங்கே உள்ளே வர்றது இல்லை, கிடையாதுல்ல.
எஃப்ளூவெண்ட்டெல்லாம் வராது சார். எஃப்ளூவெண்ட் வராது சார்.